எங்களுடைய தேச விடுதலைக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈகம் செய்த எங்களுடைய தமிழ் தேசத்தினுடைய ராஜதந்திரி, தமிழர்களுடைய தேசிய வரலாற்றினுடைய வரலாற்று ராஜதந்திரி அண்ணன் சூப்பா தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய 18வது ஆண்டு நினைவு நாளாகிய இன்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் காரியாலயத்தில் நாங்கள் ஒன்று கூடி இன்று அவருடைய நினைவுருவப்படத்தை தாங்கி அஞ்சலி செய்திருந்தோம். அந்த அஞ்சலிகளோடு எங்களுடைய மாவட்டத்தினுடைய 40 வட்டாரங்களைச் சேர்ந்த கௌரவ உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடைய கட்சியின் அமைப்பாளர்கள், கட்சியினுடைய அங்கத்தவர்கள், செயல்பாட்டாளர்களுடனான உரையாடல் ஒன்றையும் நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். குறிப்பாக நடைபெற இருக்கின்ற மாவீரர் தின ஏற்பாடுகள், மாவீரர் தினத்திலே மாவீரர்களுடைய பெற்றோர்களை கௌரவித்தல், ஒவ்வொரு வட்டாரங்களிலும் கிராமங்களிலும் மாவீரர்களுடைய நினைவுகளை நினைவேந்தல்களை மேற்கொள்ளல் தொடர்பான அறிவுறுத்தல்களும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாடுகளும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த வகையில் அது ஒரு எங்களுடைய சந்ததி கடந்து அதனை கொண்டு செல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு. ஆகவே நவம்பர் மாதம் பிறக்கிற பொழுதே தமிழ் மக்களுடைய நாடி நரம்புகளில் அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுக்காக வாழ்ந்த ஆத்மாக்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும். வருகிற நவம்பர் 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை நவம்பர் மாவீரர்களுடைய வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்ற நாட்களில் எழுச்சியாகவும் மக்களுடைய மனங்களை புரிந்தும் ஒழுங்குமுறைப்படி நாங்கள் ஒரு சீர்மிய அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி திட்டங்களை ஒவ்வொரு கிராமங்களிலும் மேற்கொள்வதற்கான நிகழ்ச்சி திட்டங்களையும் அதற்கான நிகழ்ச்சி ஒழுங்குகளையும் இன்றைய தினம் அறிவுறுத்தி வழங்கி வைத்திருக்கின்றோம். ஆகவே அதன்படி வருகின்ற இந்த மாதம் தொடக்கம் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்தல், துயிலும் இல்லங்களில் விளக்கேற்றுவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுதல், 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை, 26ஆம் தேதி மாலை வரை பெற்றோர்களை கௌரவித்தல், அவர்களுக்கான கௌரவத்தை வழங்குதல், 27ஆம் தேதி மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு பெற்றோர்களை அழைத்து செல்லுதல், உரித்துடையவர்களை அழைத்து போன்ற விடயங்களுக்கான பேருந்து ஒழுங்குகள், இந்த விடயங்கள் இன்று கலந்துரையாடப்பட்டது. இதனை விட பிரதேச சபைகளுடைய பொறுப்புகளை எடுத்து இன்று கிட்டத்தட்ட 6 மாதங்கள் நெருங்குகிற பொழுது ஒவ்வொரு கிராமங்களிலும் ஒவ்வொரு வட்டாரங்களிலும் நடைபெற்ற வேலை திட்டங்கள், அதனுடைய முயற்சிகள் தொடர்பிலும் எம்மால் அவரோடு கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக பல வீதிகளுடைய பிரச்சனைகள், அந்த மக்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு எங்களால் எவற்றை கையாள முடியும் என்பதற்கான விடயங்கள் தொடர்பிலே பெரிய அளவிலே அந்த முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். இன்றைய கலந்துரையாடல் அதற்கானதாக அமைந்திருந்தது.
சார், தற்பொழுது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களை பாதுகாப்பு என்று சொல்லி துப்பாக்கி அரசாங்கத்திடம் கேட்கிறார்கள். அந்த வகையிலே நீங்களும் ஏதாவது துப்பாக்கிகள் கேட்டிருக்கிறீர்களா, அல்லது துப்பாக்கி கேட்பது பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்கள்?
நாட்டிலே ஒரு அச்ச சூழல் இருக்கிறது என்பதை ஜனாதிபதி கூட அறிவித்திருக்கிறார். ஏனென்றால் நீதிமன்றத்துக்குள் ஒருவர் நீதிபதிக்கு முன்னாலே சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அதே போல விசாரணைக்கு வருகின்றவர்கள் அல்லது பிரதேச சபையினுடைய ஒரு தவிசாளர் தன்னுடைய கதிரையிலே இருக்கிற பொழுது அவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். போக்குவரத்து பாதைகளில் கூட எதுவும் நடக்கலாம் என்ற அச்சம் பல இடங்களிலே உண்டு. இந்த நாட்டிலே போதை வஸ்துக்கு எதிரான நடவடிக்கைகளை அரசாங்கம் மிக துல்லியமாக மேற்கொள்வது நாங்கள் வரவேற்கிறோம். அதற்காக நாங்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக பாராளுமன்றத்திலும் சரி பல இடங்களில் நாங்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் போதை வஸ்து பாவனை என்பது தனியே தென்பகுதிக்கோ சிங்கள மக்களுக்கு மட்டும் உரியதல்ல. வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழுகின்ற ஒவ்வொரு தமிழ் குடும்பங்களினதும் அவர்களுடைய குடும்பங்களிலும் இந்த விடயங்கள் மிகப்பெரிய பாதிப்பை தந்திருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பில் அதிகமான அக்கறையையும் கரிசனையையும் நாங்கள் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த போலீஸ் பாதுகாப்பை கேட்டிருப்பது அல்லது தங்களுக்கான ஆயுத பாதுகாப்பை கேட்டிருப்பது அவரவருடைய தனிப்பட்ட உரிமை, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான உரிமை. 2010ஆம் ஆண்டில் நான் முதல் முதல் பாராளுமன்ற உறுப்பினராக சென்ற பொழுது எனக்கு ஒரு ரிவால்வர் தரப்பட்டது. அந்த ரிவால்வர் என்பது நான் பயன்படுத்தவில்லை. ஆனால் நான் அதனை திரும்ப ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்னர் நான் அதை ஒப்படைத்திருக்கிறேன், திரும்ப ஒப்படைத்திருக்கிறேன். குறிப்பாக அவர்களுக்கான துப்பாக்கி என்றால் அதற்குரிய பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். துப்பாக்கிகளை வைத்திருப்பது எவ்வளவு பாதுகாப்பானது என்பதும் ஆராயப்பட வேண்டும். ஏற்கனவே 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள் சுடுபட்ட வரலாறும் இலங்கையிலே உண்டு. ஒருவர் இறந்து விட்டார், மற்றவர் தலையிலே வெடியோடு ஜெயிலில் இருந்து விடுதலையாகி பிறகு ஜெயிலுக்கு சென்று வந்த வரலாறுலாம் இலங்கையிலே உண்டு. துப்பாக்கிகள் வைத்திருப்பது என்பது மிக ஆபத்தான விடயம். அதே நேரம் உறுப்பினர்கள் அவற்றை கேட்டால் அது பற்றி அரசாங்கம் பரிசீலிப்பது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. ஆனால் அவர்களுக்கான போலீஸ் பாதுகாப்பை அவர்கள் கோருகிற பொழுது மக்களுடைய பிரதிநிதிகளுக்கு வழங்க வேண்டிய கடமை அவர்களுக்குரியது. இதுவரை தனிப்பட்ட ரீதியாக எனக்கான ஆயுத பாதுகாப்பையோ ஆயுதம் தர வேண்டும் என்பதை நான் கோரவில்லை. அதற்கான தேவையும் எனக்கு எழவில்லை. ஏற்கனவே எனக்கு அந்த ஆயுதம் ஒன்றை தருகிற பொழுது போலீஸ் தலைமையகத்திலே சொல்லியிருந்தார்கள், உங்களுக்கு பயிற்சி தேவையில்லை தானே, நீங்கள் வச்சிருங்கள் என்று சொன்னவர்கள். ஆகவே திரும்ப எனக்கு ஆயுதம் தந்தாலும் பயிற்சி தேவையில்லை, என்னால் ஆயுதத்தை தந்தால் வைத்திருக்க முடியக்கூடியதாக இருக்கும். ஆனால் நான் அதை கூறவில்லை.
சார், இது நீங்கள் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியிலே நேற்று தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சிறீநேசன் அவர்கள் இது தனக்கு பாதுகாப்பு இல்லை, துப்பாக்கி வேணும் என்று கூறியிருந்தார். இது தொடர்பாக நீங்கள் தமிழரசு கட்சி பாராளுமன்ற குழு தலைவர்.
ஸ்ரீநேசன் அவர்கள் துப்பாக்கி கோரியிருக்கிறாரா பாதுகாப்பு கோரியிருக்கிறாரான்னு தெளிவாக வர வேண்டும். ஏனென்றால் அவர் சில வேளை தனக்கான போலீஸ் பாதுகாப்பை கோரியிருக்க கூடும். போலீஸ் பாதுகாப்பு கோருகின்ற உரிமை மக்கள் பிரதிநிதிகளுக்கு உண்டு, அது வழங்கப்பட வேண்டும். ஆயுத பாதுகாப்பு தனக்கு ஒரு ஆயுதம் வேண்டும் என்று கேட்டாலும் கொடுக்கிறதுக்கான சட்ட ஏற்பாடுகள் இலங்கையில் உண்டு. அதை அவர் கேட்டால் கொடுக்கலாம். ஆனால் அவர் ஆயுதத்தை கேட்டிருக்கிறாரா என்பது முதல் தெளிவாக்கப்பட வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் ஐயா அவர்கள் தனக்கான போலீஸ் பாதுகாப்பை கோரியிருப்பார், அது வழங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.